நமக்கு என்ன தீர்மானம்? பாஸ்டர் இப்ப நேர போய் வீட்டுல போய் வேற நேரம் சோறு தின்னு கிடந்து வராங்க. இந்த மாதிரிப்பட்ட தீர்மானங்கள் இல்ல. பரிசுத்தத்திற்கு அடுத்த தீர்மானங்கள் எடுக்கணும். ஜீவித சுத்தத்திற்கு அடுத்த தீர்மானங்கள் எடுக்கணும். தெய்வ மனுஷனாகிய தானியேலை நீங்க கவனிங்க. அந்த மனிதனுடைய வாழ்க்கை பாபிலோன் தேசத்துல ஜெயமா முடிகிறதற்கு காரணம் அவருடைய ஜீவித தீர்மானம் தானே. கொடுக்கறதெல்லாம் நம்ம தின்னுகிட்டு வயிறை நிரப்பிட்டு நடந்திருந்தா ஜீவிதத்துல ஜெயமா இருந்திருக்காதுல்ல. அப்ப நம்ம வாழ்க்கையில நம்ம எடுக்கிற தீர்மானம் தான் கலிக்கம். நான் இன்னைக்கு உங்களுக்கு ஒரு ஹோம்ஒர்க் தாரேன். இந்த விசுவாச வாழ்க்கைக்கு வந்ததுனால உங்க ஜீவிதத்துல நீங்க எடுத்த தீர்மானங்களை எழுதணும். அடுத்த புதன்கிழமை நான் இல்லை, இங்க இல்லை, வரமாட்டேன். ஆனா அதுக்கு அடுத்த புதன்கிழமை ஏசப்பா வராம இருந்தா, மூக்குல பஞ்சு சொருகாம இருந்தா கண்டிப்பா வருவேன். நான் உங்ககிட்ட கேட்பேன், நீங்க எடுத்த தீர்மானம் என்ன? இந்த விசுவாச ஜீவிதத்துக்குள்ள நம்ம வந்த பிறகு நீங்க எடுத்த தீர்மானங்கள் ஒண்ணு எழுதணும். பத்து தீர்மானத்துக்கு மேல இருக்கிறவங்களுக்கு நான் பிரைஸ் தருவேன். ஆனா உருப்படியா இருக்கணும். வேற மந்தமா இருந்தா இறைச்சி வேண்டான்னு நினைச்சேன், அதெல்லாம் தீர்மானம். ஜீவித தீர்மானங்கள். இந்த வேத புத்தகத்தை கையில் எடுத்ததுனா நீ எடுத்துக்கொண்ட தீர்மானங்கள் என்ன? என் நண்பன் இப்படி பேசுவான், அந்த வார்த்தையை நான் சொல்லக்கூடாதுன்னு நினைச்சிட்டேன். இந்த இடத்துல அவங்க இப்படி நடப்பாங்க, அந்த இடத்துல நான் நடக்கக்கூடாதுன்னு நினைச்சிருக்கேன். அந்த மனிதனோடு நான் சேரக்கூடாதுன்னு நினைச்சிருக்கேன். என்னென்ன காரியங்கள் என் ஜீவிதத்தின் தீர்மானங்கள். நம்ம கலிக்கத்தை ஒரு அடையாளம் பார்க்கணும். அல்லேலூயா. அதாவது சாதாரண பயணத்திற்கு பயன்படுத்தப்படுகிற குதிரைகளுக்கு போடுகிற கலிக்கம் வேறு, யுத்த குதிரைகளுக்கு போடுகிற கலிக்கம் வேறு. நம்முடைய ஜீவிதத்தில் தீர்மானம் எந்த அளவிற்கு சார்பா இருக்கோ, தெளிவா இருக்கோ, அவ்வளவு தூரம் மகிமைக்கென்று நீங்கள் நானும் பயன்படுத்தப்படுவோம் என்பதில் எந்த சந்தேகமும். அல்லேலூயா. சத்தம் அல்லேலூயா, ஆமென். எலியா பார்த்தார், நேரம் ஆயிடுச்சு, ஒன்பது ரெண்டு. எலியா பார்த்தார், எலியா மணியை பார்த்தார். எலியா டக்குன்னு ஒரு தீர்மானம் பண்ணினார். இவங்க கலிக்கம் இல்லாம இருக்காங்க, இவங்க பரிசுத்த வாழ்க்கை இல்லாம இருக்காங்க. தோத்திரம். ஓடிட்டே இருக்கான், ஆனா பார்வை உலகத்து மேல, கலிக்கம் இல்லை. ஓடிட்டே இருக்கான் ஜீவிதம். அவன் இப்படி இருக்கான், இவன் இப்படி இருக்கான், அப்படி இருக்கான், இப்படி, அது இல்லையே, இது இல்லையே, அது இல்லையே, இது இல்லையே, கலிக்கம் இல்லாத ஒரு வாழ்க்கை ஓடிக்கிட்டே இருக்கு. அது சரிப்படாது. அதனாலதான் சொல்றார், ஒரு மாற்றம் வரணும். பரிசுத்த ஜீவிதம் இல்லாத ஒரு வாழ்க்கை, ஒரு மாற்றம் வரணும். விசுவாசம் இல்லாத ஒரு வாழ்க்கை, ஒரு மாற்றம் வரணும். நிராகரிக்கப்படுவதற்கல்ல, ஏற்றுக்கொள்ளப்படுவதற்காக. எத்தனை பேர் ஸ்தோத்திரம் சொல்லுவீங்க? அல்லேலூயா சொல்லுங்க, அல்லேலூயா. ஒரு எழுப்புதல் வேணும், ஒரு எழுப்புதல் வேணும், ஒரு ஆவிக்குரிய விடுதலை வேணும், ஒரு ஆவிக்குரிய மாற்றம் வேணும். ஆமென் சொல்லுங்க, அல்லேலூயா.